அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பர்களே, ததப்புருல் குர்ஆன் ஏற்கனவே 4 பாகங்கள் வெளியான நிலையில் தற்பொழுது 5ஆம் பாகமும் வெளியாகி இருக்கிறது. தற்பொழுது இதை நாம் படித்து கொண்டிருக்கும் பொழுது ரொம்ப அழகாக கவர்ந்த விஷயம்தான். அதனால் இது ஓரளவுக்காவது படித்து காட்டணும் அப்படின்னு தோணுச்சு. சூரா தாஹா முதல் அஷ்வாரா வரை வெளியாகி இருக்கிறது. 20வது அத்தியாயத்திலிருந்து 27வது அத்தியாயங்கள் வரையிலான ஒரு அழகான விளக்க உரை. சையத் அப்துல் ரஹ்மான் உமரி அவர்கள் மிக அழகான எளிய தமிழில் இதை மொழிபெயர்த்திருக்காங்க. அதோட சிறப்பம்சம் படிக்கும் பொழுது மிக அழகாக நமக்கு புரியும்படியான வார்த்தைகள். இந்த 5வது பாகத்தில் முதல் அத்தியாயமாக இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த தாஹா அத்தியாயம், அதில் 1 முதல் 8 வசனங்களுக்கான மிக அழகான விளக்க உரை நான் சுருக்கமாக படிக்கிறேன், நீங்கள் கேளுங்க. பொங்கு கருணையாளனும் பொங்கு கிருபையாளனும் ஆகிய அல்லாவின் பெயரால். இது தாஹா அத்தியாயம். நீங்கள் நெருக்கடியில் அவதிப்படுவதற்காக உங்களுக்கு இந்த குரானை நாம் அருளவில்லை. இறைவனுக்கு அஞ்சுகிறார்களே அவர்களுக்கான நினைவூட்டல் இது. ஓங்கு உயர்ந்த வானங்களையும் பூமியையும் படைத்துள்ளானே, அவனிடமிருந்து பலத்த ஆயத்தத்தோடு அருளப்பட்டுள்ளது இது. ஹர்ஷின் மீது அமைந்த பொங்கு கருணையாளன். வான்வெளியில் உள்ளவையும் புவியில் உள்ளவையும் அவற்றுக்கு இடையே உள்ளவையும் பாதாளத்தில் உள்ளவையும் அவனுக்கே. உரத்த குரலில் நீங்கள் பேசினாலும் வெளிப்படையானவை ரகசியமானவை அனைத்தையும் அவன் அறியத்தான் செய்கிறான். அல்லாவே இறைவன், அடிபணிதலுக்குரிய தெய்வம். அவனை தவிர வேறு எதுவும் இல்லை. அழகிய பண்பு பெயர்கள் அவனுக்கு உண்டு. இப்போ நாம் படித்தது முதல் 8 வசனங்கள். இதுக்கான அழகான விளக்க உரை. இறை அழைப்பு பணியில் அன்னலாருக்கு பெரும் முயற்சிகளும் அன்னலாருக்கான ஆறுதல்களும். நீங்கள் நெருக்கடியில் அவதிப்படுவதற்காக இந்த குரானை நாம் அருளவில்லை. உள்ளத்தை வருடி கொடுக்கும் மெல்லிய சொற்களில் அன்பை தோய்த்து அண்ணல் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உணர்த்தப்படுகின்றது ஒரு விஷயம். இந்த இறை அழைப்பு பணியை பொறுத்தவரை தங்கள் மீதான பொறுப்பை தாங்கள் மிக அழகான விதத்தில் நிறைவேற்றிவிட்டீர்கள். இவ்விஷயத்தில் மென்மேலும் நீங்கள் படுகின்ற துயரங்களும் காட்டுகின்ற உழைப்பும் தேவையில்லாதவை. இந்த இறைவேதத்தை மக்களிடம் எடுத்துச் சொல்வது ஒன்றுதான் உங்கள் மீதான பொறுப்பு. இப்பொறுப்பை, இந்த சுமையை அழகிய விதத்தில் நிறைவேற்றிவிட்டீர்கள். ஆனால் உண்மையை உணரும் மனப்பக்குவமும் இறை அச்சமும் யாருடைய நெஞ்சங்களில் ஒட்டி கொண்டு உள்ளதோ அவர்கள் விரைந்து ஓடி வந்து இதனை ஏற்றுக்கொள்வார்கள். இப்பண்புகளே இல்லாத உள்ளங்களில் இவற்றை கொண்டு போய் திணிப்பது தங்களுடைய பொறுப்பு அல்ல. இவர்களுக்கு பின்னால் தாங்கள் இந்த அளவு மெனக்கெட வேண்டிய அவசியமும் இல்லை.
இரவும் பகலும் இந்த இறை அழைப்பு பணியை ஓயாமல் செய்த பொழுதும் எப்படியெல்லாம் முடியுமோ அப்படியெல்லாம் மக்களிடம் எடுத்துச் சொன்ன பிறகும் இம்மக்களின் உள்ளங்கள் இலகுவாகுவதாக காணோம், இதனை ஏற்க முன் வருவதாக காணோம் என்பதைக் கண்டு அண்ணல் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகவும் கவலையுற்று பதற்றம் கொண்டார்கள். சரியாக முறைப்படி தமது பணியை நிறைவேற்றவில்லையோ என ஐயம் அவர்களை வாட்டியது. வருத்தத்தில் தோய்ந்து போனார்கள். இவ்விஷயத்தை இந்த விரிவுரையில் பல்வேறு இடங்களில் பார்த்து கொண்டுள்ளோம். இந்த கவலையும் பதற்றமும் இறை அழைப்பு பணியில் மேலும் மேலும் தீவிரமாக ஈடுபட்ட அண்ணலாரை தூண்டியது. சுமக்க இயலாத சுமையை அரும்பாடுபட்டு அண்ணலார் சுமந்தார்கள். வருத்தத்தாலும் கவலையாலும் அண்ணலாரின் உள்ளம் நெக்குருகி போய் கிடந்தது. இந்த நிலையை கண்டுதான் பரிவும் இரக்கமும் நிரம்பிய இறைவன் இவ்வசனத்தில் ஆறுதல் மொழியை தருகிறான். இறைவனுக்கு அஞ்சுகிறார்களே அவர்களுக்கான நினைவூட்டல் அது. குரானின் நிலை தெளிவாக்கப்படுகிறது. இறை தூதரின் பொறுப்பும் வரையறுக்கப்படுகின்றது. யாருடைய உள்ளங்களில் இந்த குரான் தாக்கத்தை ஏற்படுத்துமோ, யாருடைய உள்ளங்களில் நுழைய வாய்ப்பில்லை என்பதும் உணர்த்தப்படுகிறது. தத்கிராவாக திகழ்கின்றது இந்த குரான், அதாவது நினைவூட்டல். வெளியே புறத்தில் உள்ள ஒரு விஷயத்தை நினைவூட்ட முடியாது. ஆனால் நிற்பவர் தன் அகத்தின் நுள்ளாக வைத்துள்ள விஷயம் அவர் மறந்து போய் விட்டதைத்தான் நினைவூட்ட முடியும். உற்று கவனித்தால் குரானின் நிலை இதுவே என்பதை அறியலாம். தமக்கு தெரியாத அந்நியமான ஒரு விஷயத்தை அது அறிவுறுத்துவதில்லை. வெளியிலிருந்து புதிதாக ஒரு விஷயத்தை கொண்டு வந்து நம் மீது திணிப்பதும் இல்லை. நமது இயல்பில் ஆழ் மனதில் அழுத்தமாக பதிந்துள்ள அலட்சியத்தால் நாம் கவனிக்க தவறிவிட்ட பேருண்மைகளைத்தான் அது நினைவூட்டுகிறது. அவ்வாறே தனது நினைவூட்டலுக்கு சான்றாக குரான் பிரபஞ்சத்திலிருந்தும் மனிதனின் உள் அமைப்பிலிருந்தும் சான்றுகளை எடுத்து காட்டுகின்றது. அவையாவும் நமது அறிவிலும் அகத்திலும் சேகரிக்கப்பட்டிருக்கின்றன. நாம் அவற்றை பயன்படுத்த தவறுகிறோம் அல்லது வெளிப்படையாக புலப்படும் அவற்றை ஏற்க தயங்குகிறோம். படிப்பினைக்காகவும் பாடத்திற்காகவும் மனிதகுல வரலாற்றில் இருந்து முன்னர் நடந்த நிகழ்வுகளை, வரலாறுகளை குரான் எடுத்து காட்டுகின்றது. அந்த வரலாறுகள் கூட அனைவரும் அறிந்த வரலாறுகளாகத்தான் இருக்கின்றன. முன்னர் அனுப்பப்பட்ட இறை தூதர்களை மேற்கோள் காட்டுகிறது. அந்த இறை தூதர்களின் பின்பற்றாளர்களாகவும் சந்ததிகளாகவும் தான் குரானுக்கு முன்னால் என்ற மக்கள் யாவரும் தங்களை கூறிக்கொள்ளுகிறார்கள். நினைவூட்டல் யாருக்கு பயனளிக்கும்? அவர்களின் அருகதை என்ன? அஞ்சுகிறார்களே அவர்களுக்குத்தான். தனது இயல்பை தொலைக்காத மக்களின் உள்ளங்களில்தான் இந்த இரையச்சம் தக்குவா நிறைவாக நிலை கொள்கிறது. அலட்சியத்தில் உழல்கின்ற மக்களால் குரானின் நினைவூட்டலை பெற முடிவதில்லை. உலுக்கினாலும் அவர்களின் உள்ளங்களில் இந்த விஷயம் நுழைய மறுக்கின்றது.
தடிமாடுகளை அடிப்பதைப் போல தர்ம அடி கொடுத்தால்தான் விஷயம் வேலைக்காகும். புறவிழிகளில் பார்த்தால்தான் எந்த ஒன்றையும் நம்புவோம் என அடம்பிடிக்கிறார்கள். புறவிழிகளால் பார்த்தல்ல, அகவிழிகளால் கண்டு இறைவனை நம்பி ஏற்க வேண்டும் என்பதே எதிர்பார்க்கப்படுகின்றது. குரான் ஒரு நினைவூட்டல் என்றால் அண்ணல் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நினைவூட்டாளர். மக்கள் மறந்து போனவற்றை அவர்களுக்கு நினைவுபடுத்துவது மட்டும்தான் அண்ணல் நபிகளாரின் பணி. நினைவூட்டப்படுவதை நம்புவதா, ஏற்றுக்கொள்வதா, நிராகரிப்பதா, புறக்கணிப்பதா என்பதெல்லாம் அம்மக்களை பொறுத்தது. அதில் அண்ணலாருக்கு எப்பங்கும் கிடையாது. அதையே இங்கு குரான் சுட்டி காட்டுகின்றது. உங்கள் சமூக மக்கள் நீங்கள் நினைவூட்டுகின்ற விஷயத்தை பயன்படுத்தி கொள்ள முன்வரவில்லை என்பதால் நீங்கள் பதற்றம் அடைய வேண்டியதில்லை. அதற்கான மறுமொழியை அவர்கள்தாம் அல்லாவிடத்தில் தர வேண்டியிருக்குமே தவிர நீங்கள் அல்ல. ஓங்குயர்ந்த வானங்களையும் பூமியையும் படைத்துள்ளானே, அவனிடமிருந்து பலத்த ஆயத்தங்களோடு அருளப்பட்டுள்ளது இது. யாரோ என்னமோ சொல்கிறார்கள் என காற்று வாக்கில் காதில் போட்டுக்கொள்ள வேண்டிய செய்தி அல்ல இது. யாரோ எதையோ நம்மிடம் எதிர்பார்க்கிறார்கள், கோரிக்கை வைக்கிறார்கள் என கண்டும் காணாமலும் கடந்து போய்விடக்கூடிய விஷயம் அல்ல இது. விருப்பமிருந்தால் ஏற்றுக்கொள்ளலாம், இல்லை என்றால் பொருட்படுத்தாமல் விட்டுவிடலாம் என்றெல்லாம் ஒதுங்கிவிட முடியாது. நம்மிடம் ஒரு விண்ணப்பம் வைக்கப்படுகிறது, ஏற்றுக்கொண்டால் கோரிக்கை வைப்பவருக்கு நல்லது, இல்லை என்றால் கேட்பவருக்குத்தான் நஷ்டம் என்றெண்ணி விடாதீர்கள். வான மண்டலங்களையும் வெளியையும் படைத்தவன் கட்டளை பின்பற்றியே ஆக வேண்டிய கட்டளையாகும் இது. இதனை நம்ப மறுத்தால், ஏற்காமல் புறக்கணித்தால் நன்றாக நினைவில் கொள்ளுங்கள், அதனால் என்னென்ன விளைவுகள் ஏற்படும் என்பதையும் கொஞ்சம் யோசித்து கொள்ளுங்கள். அண்ணல் நபிகளாருக்கும் இருக்கின்றது இதில் ஒரு செய்தி. வான்வெளியையும் உடுமண்டலங்களையும் தாரகைகளையும் கோள்களையும் பூமியையும் படைத்த அவற்றிற்கெல்லாம் ஒரே சொந்தக்காரனாக திகழ்கின்ற பரம்பொருளின் செய்தியாக அதற்கேற்ற மொழியில் தொனியில் இதை எடுத்துச் சொல்லுங்கள். பணிவான கெஞ்சுகின்ற மொழியில் பேச வேண்டியதோ திரும்ப திரும்ப கோரிக்கை வைக்க வேண்டியதோ இல்லை. இதனை ஏற்றாலும் ஏற்காமல் போனாலும் இறைவனுக்கு ஒன்றுமாகப் போவதில்லை. இவர்களுக்குத்தான் விளைவுகள் யாவும். பணிவோடு இவர்களிடம் இறைவன் வைக்கின்ற கோரிக்கை அல்ல இது, மாறாக மனிதர்களுக்கான வழிகாட்டும் ஆவணமாகும் இது. அபசா அத்தியாயம் பின்வருமாறு இதே கருத்தை பேசுகிறது. ஒருபோதும் கிடையாது, இதுவோ ஒரு நினைவூட்டல், யார் வேண்டுமானாலும் பெறலாம் நினைவூட்டலை. மகிமை மிகுந்த திரட்டுகளில், மேலும் உயர்ந்த மிக தூய்மையான திரட்டுகளில், எழுத்தாளர்களின் கரங்களில் சங்கை மிக்க மேன்மை பொருந்திய எழுத்தாளர்கள். ஒருபோதும் கிடையாது இதுபோல் ஒரு நினைவூட்டல், யார் வேண்டுமானாலும் பெறலாம் நினைவூட்டலை. மகிமை நிறைந்த திரட்டுகளில், மேலும் உயர்ந்த நிகர் தூய்மையான திரட்டுகளில், எழுத்துகளின் கரங்களில் சங்கை மிக்க மேன்மை பொருந்திய எழுத்தாளர்கள். குரானின் மாண்பு.
இறை பண்புகளின் வெளிப்பாடே வான்மறை. வான்மறை குரானின் மாண்பை பற்றியும் இறைவனின் எந்தெந்த திருப்பண்புகளின் வெளிப்பாடாக குரான் அமைகின்றது என்பதை பற்றியும் இவ்வசனம் எழுதி இயம்புகின்றது. அர்ஷின் மீது அமைந்த பொங்கு கருணையாளன் வான்வெளியில் உள்ளவையும் புவியில் உள்ளவையும் அவற்றிற்கு இடையே உள்ளவையும் பாதாளத்தில் உள்ளவையும் அவனுக்கே. பிரபஞ்சத்தையும் உயிரினங்களையும் படைத்த இறைவன் அவற்றையெல்லாம் விட்டுவிட்டு ஓரமாக ஒதுங்கி உட்கார்ந்து கொள்ள அவனது ரஹமானியத் அனுமதிப்பதில்லை. மாறாக படைப்பினங்களின் பௌதீக வாழ்க்கைக்கு தேவையான ஏற்பாடுகளையெல்லாம் முறையாக செய்திருப்பதைப் போலவே அவர்களுக்கு தேவையான ஹிதாயத் எனப்படும் வழிகாட்டுதலையும் முறையாக செய்திருக்கிறான். எனவேதான் மனிதனுக்கு பகுத்தறிவை பேசும் ஆற்றலையும் வழங்கினான். அதைவிட கூடுதலாக தனது மறைநூலையும் வழங்கினான். ரஹ்மான் அத்தியாயத்தில் இவ்விஷயம் கோடிட்டு காட்டப்படுகிறது. பொங்கு கருணையாளனாகிய இறைவன் இந்த குரானை கற்பித்தான், மனிதனை படைத்தான், அவனுக்கு பேச கற்பித்தான். அதாவது இன்று இந்த குரானை ஏற்க மறுப்பவர்கள் இறைவனுக்கு எக்கெடுதியையும் ஏற்படுத்த முடியாது, இறை தூதருக்கு எப்பாதிப்பையும் ஏற்படுத்த முடியாது. மாறாக இறைவனின் வற்றா பெருங்கிருபையிலிருந்து தங்களை தாமே வெகு தூரம் விலகிக் கொள்ளுகிறார்கள். வான்வெளியில் உள்ளவையும் புவியில் உள்ளவையும் அவற்றிற்கு இடையே உள்ளவையும் பாதாளத்தில் உள்ளவையும் அவனுக்கே. ஷிர்கின் ஆணிவேரையே அசைத்து வேரோடு பிரிந்து வீசி எறிந்து விடுகின்றது இவ்வசனம். அனைத்தையும் படைத்தவன் அவனே, அனைத்தின் பிடியும் அவன் கரத்தில்தான். படைக்கப்பட்ட அனைத்து பொருட்களின் விஷயத்திலும் தீர்மானிக்கும் அதிகாரம் அவன் ஒருவனுக்கே. இறைவனின் வல்லமை பொருந்திய இறைமைக்கு கட்டுப்படாத எதுவும் இப்பிரபஞ்சத்தில் இல்லவே இல்லை. அவனது அதிகாரத்தை விட்டு விலகி விடுதலை பெற்ற ஒன்று கூட இங்கு கிடையாது. அனைத்தும் அவனது ஆணைகளுக்கும் உத்தரவுகளுக்கும் கட்டுப்பட்டே கிடக்கின்றன. இறைவனை விட்டு விலகி ஓடி சென்று விடலாம், வேறு எங்காவது அபயம் தேடிக்கொள்ளலாம் என யாரும் நினைப்பதற்கு வழியே இல்லை. இறைவனிடம் ஒப்படைத்து விடுங்கள். அல்லாவே இறைவன், அடிப்பணிதலுக்கு உரிய தெய்வம். அவனை தவிர வேறு எதுவும் இல்லை. அழகிய பண்பு பெயர்கள் அவனுக்கு உண்டு. அனைத்தையும் இறைவனிடம் ஒப்படைத்து விடுக. பகைவர்களின் போக்கை கண்டு மனப்பதற்றம் அடையாதிருக்க என அன்னாள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழிகாட்டப்படுகிறது. அனைத்தையும் உங்கள் இறைவனிடம் ஒப்படைத்து விடுங்கள். அவனை தவிர வேறு இறைவன் யாரும் கிடையாது. அவன் இருக்கும் பொழுது வேறு யாருடைய தேவையும் உங்களுக்கு கிடையாது. அவனுக்கென அழகிய திருப்பெயர்கள் பல உள்ளன. அழகிய பண்பு பெயர்கள் அவனுக்கு உண்டு. அமைதியையும் ஆறுதலையும் அளவில்லா வழங்கும் கருவூலங்கள் இவை. மேலே உள்ள வசனத்தில் அண்ணல் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அளிக்கப்பட்ட ஆறுதல் இறைவனின் திருப்பண்புகளையும் அவனது மகிமை, மாண்பு, பரிவு, அருள், இரக்கம், ஆதிக்கம், அதிகாரம், அறிவு, ஞானம், ஓர்மை ஆகியவற்றையும் அடிப்படையாக கொண்டு அமைந்தது.
ஆனால் இறைவனின் திருப்பண்புகள் இவற்றோடு நின்று விடுவதில்லையே. அவனுக்கென ஆயிரம் ஆயிரம் அழகிய பண்புகள் உள்ளனவே. அழகிய திருப்பண்புகளால் அட்டகாசமாக விளங்குகிறானே அவன். அந்த பண்புகள் ஒவ்வொன்றும் கால இட சூழலுக்கு ஏற்ப அண்ணல் நபிகளாரின் வாழ்க்கையில் வெளிப்பட்டு கொண்டிருக்கும். இறைவனின் அழகிய பண்புகளை சுட்டி காண்பித்து அண்ணலாருக்கு ஆறுதல் அளிக்கப்படுகிறது. அழகிய இறைப்பண்புகள் யாவும் உங்களை சூழ்ந்துள்ளன. அவற்றின் நிழலில் எவ்விதமான பதற்றத்தையும் அடைய தேவையில்லை. அப்பண்புகளின் பலம் தங்கள் மீது ஓயாமல் பொழிந்து கொண்டிருக்கும் பொழுது வேறு யாருடைய நிழலும் உதவியும் உங்களுக்கு தேவையே படாது. இறைவனின் திருப்பெயர்கள் என்றால் அவனது உயர் பண்புகள் என பொருள். பெயர்கள் யாவும் பண்புகளையே குறிக்கின்றன. அதிலும் இறைவனின் பெயர்கள் ஒவ்வொன்றும் அவனது அழகிய பண்பை சுட்டி காட்டுகின்றன என்பது தெளிவு.